ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம ஊரில் வந்தால் தான்ப்பா நாள் கிழமை அப்படின்னா என்னன்றது தெரியாது. அங்கே யூஏயில் வந்து என்ன நாளுன்றது கூட நம்ம வந்து யோசித்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாள், பெரிய நாள், அப்புறம் எல்லா தினங்களும் கோயிலுக்கு போகிற நாளாக இருக்குது. அப்புறம் எல்லா நாளும் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிற நாளாக இருக்குது. அதனால் இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே ரெஸ்ட்டுன்றதே கிடையாது. ஆளினால் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் நம்ம வந்து ஊருக்கு போகலாம், சாரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எவ்ரி டியூஸ்டே வந்து அக்காவும் பிரியங்காவும் வந்து கோயிலுக்கு போவாங்க. அதனால் சரி இன்றைக்கி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற மலைக்கோயிலுக்கு தான் நாங்கள் வந்து போகிறோம். மலைக்கோட்டை வேறு, மலைக்கோயில் வேறு. மலைக்கோட்டை வந்து பிள்ளையாருக்குள்ளது, மலைக்கோயில் வந்து சிவனுக்குள்ள கோயில். அதனால் சரி நம்ம அங்கே போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. இங்கே கார் வந்து அக்கா வாசலில் நிறுத்த முடியாது, அதனால் கொஞ்சம் தள்ளி இடம் இருக்குது, அதனால் அங்கே நிறுத்துவேன். எப்போவுமே நம்ம வந்து கார் எடுக்கும்போது நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நினப்பேன், இன்றைக்கி எந்த ஒரு அசம்பாவிதமும் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்ல நாளாக போகணும் அப்படின்னு சொல்லி காரை வந்து ஆன் பண்ணிவிட்டு அந்த சைடெல்லாம் துடைக்க ஆரம்பிப்பேன். எப்போவுமே முன்னாடி துடைச்சுவேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமே வந்து கோயிலுக்கு போகிறதுனால 7 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. இங்கே தான் வந்து மலைக்கோயிலோட அந்த குளம். இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மழை சீசனில் வந்து வந்து ஃபுல்லாகிடும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுதான் வந்து எறும்பீஸ்வரர் கோயில். இதனுடைய ஸ்டோரி வந்து அக்காவின் சமையலில் நான் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். இல்லைன்னா நான் வந்து குட்டியாக ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்னென்னா நம்மளுடைய தேவர்களை வந்து வதம் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த தேவர்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து சிவனை வந்து போய் பார்க்கலான்னு போகிறப்ப அந்த சிவனுக்கு அந்த சிவலிங்கம் இருக்கும் இல்லையா, அதனால் அதில் வந்து நமக்கு வந்து எண்ணெய் எல்லாம் தடவி இருக்கனால நமக்கு வந்து தூதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எறும்பாக மாறி அந்த அரக்கனுக்கு பயந்து எறும்பாக மாறி நம்ம வந்து சிவன் காதில் போய் சொல்லலான்னு சொல்லி போய் சொல்லலான்னு போயிருப்பாங்களாம்.
அவந்திகா தள்ளுறியா கொஞ்சம்?
அப்போ வந்து அந்த சிவலிங்கத்தில் வந்து எண்ணெயெல்லாம் தடவி இருப்பாங்கள்ல, அப்போது அந்த எறும்பு வந்து ஏறும்போது எல்லாருமே வந்து ஸ்டக்காகி நின்றுவாங்களாம். அதனால் சிவன் என்ன பண்ணுவார்னா எறும்பு புத்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த சிவலிங்கம் வந்து அப்படியே எறும்பு புற்று மாதிரி இருக்குது. ஸோ அப்போ மேலே ஏறி காதில் வந்து சொல்லி எங்களை இந்த மாதிரி வதம் பண்ணுறாருன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த கதை வந்து இந்த எறும்பீஸ்வரர் கோயில் எப்படி உருவானது அப்படிங்கிற கதை தான் இந்த கோயிலோட இது. ஸோ இங்கேருந்து பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீரங்கம், மலைக்கோட்டை, அப்புறம் சர்ச்சு எல்லாமே தெரியுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்படியே காட்டூர் அம்மா வீட்டுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அடுத்து வந்து ஹர்ஷிதாக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறேன். ஸோ இந்த vlog ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்க போது. வாங்க.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நாங்க வரோம், நீங்க போன்ல பேசிட்டே வரீங்க.
நான் கவனிக்கலையே நானு. ஏதோ எப்படா அது? ஏய்
வாங்க வாங்க வாங்க.
நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், நேற்று வருதோ என்னமோ நினச்சிக்கிட்டே இருந்தேன். நாங்க வெளியில போயிட்டோம்.
என்ன ஏர்போர்ட்ல எப்படி வந்த?
அப்படியா?
அம்மா.
ஏர்போர்ட்ல பார்த்தேன்.
அம்மா.
அதான் ஏர்போர்ட் பிளேன் வந்து இறங்குனது பார்த்தேன்.
நான் ஏர்போர்ட்ல இருந்தே வந்துட்டேன்.
ஏர்போர்ட்ல வந்துட்டியா?
பிளேன்ல வந்து இறங்குனது பார்த்தேன்.
எப்ப?
இன்னைக்கு காலையில ஒரு 4 மணிக்கு.
4 மணிக்கு பொய்ய வராத.
4 மணிக்கு எப்படி வந்த? 4 மணிக்கு வந்து எப்படி வந்து இறங்குனேன்? வந்து நீ பாட்டு ஓடிட்ட.
உள்ள.
வேங்கூருக்கு ஓடிட்ட.
நாங்க கார்ல வரோம், நீங்க போன் பேசிக்கிட்டே வரீங்க.
நானும் அங்க இருந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டே வரேன்.
ஐயோ, நான் கவனிக்கவே இல்லை. சரி, ஏதோ கார்
இங்க திரும்ப முடிய முடிய காட்டு.
நீங்கள் கேட்கலாம், ஏன் ஹர்ஷிதாக்கு வந்து இப்போ வந்து ஹேர் கட் பண்ண போகிறீங்க, அவள் வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டா, இப்போ ஏன் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லி உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இப்போது ஹர்ஷிதாக்கு வந்து நல்லா அடர்த்தியாக வருது. அவளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அவளும் வந்து ஒரு 8 வயசு தான் ஆகுது. அவளுக்கு வந்து இப்போவே ரொம்ப ஹேர் வந்துருச்சு அப்படின்னா ஹேருக்காகவே அவளை வந்து ஒரு மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா மெயின்டைன் பண்ண மாட்றா, மெயின்டைன் பண்ண தெரியல அவளுக்கு. அதனால் பாவமாக இருக்குது. நம்மளும் வந்து எல்லா நேரமும் அவளுக்காக வந்து தலையை சீவு, எண்ணெயை வை இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு 8 வயசு தான் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குழந்தைக்கு வந்து முடி வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இந்த மாதிரி ரொம்ப கட் பண்ணாமல் ஷார்ட்டாக கட் பண்ணேன். இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். இது எந்த அளவு அவள் வந்து மெயின்டைன் பண்ணுறான்றது தெரியல, பார்ப்போம். ரொம்ப ஷார்ட்டாக தான் கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா அப்புறம் நம்ம அங்கே ஊருக்கு போயிட்டதுக்கப்புறம் எண்ணெய் வச்சு 2 ஜடை பின்னலான்னா 2 ரெட்டை ஜடை பின்னிக்க மாட்றா. ஒரே ஒரு போனி டெயில் மட்டும்தான் போடுறா. அப்போது போனி டெயில் போட்டுக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு வந்து ரொம்ப சிக்காகுது அவளுக்கு. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டா அப்படின்னா ரொம்ப சிக்காயிடுறா. அதனால தான் சரி நம்ம வந்து லைட்டாக ஹேர் கட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஹேர் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. இன்னும் ஒரு 2 வருஷம் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிடுவா. அதனால் அப்போ ஹேர் வளர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னாவே பிடிக்கவே இல்லை. இல்லை எனக்கு முடி நிறைய வளரணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தா. இந்த ஹேர் கட் வந்து கட் பண்ணவும் அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்டைலாக இருக்கேன்லம்மா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதுதான் வந்து குழந்தைங்கன்றது. அப்புறம் ஹேர் கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்டோம். பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கே சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து ஷர்மிளா அக்காவை வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருந்தாங்க. நேற்று வந்திருக்காங்க. சரி இன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஷர்மிளா அக்காவை வந்து அங்கே வீட்டில் விட்டுட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதா வந்து ரொம்ப நாளாக அம்மா இந்த கிளாஸில் வந்துட்டு லைட்டை கீழே வச்சுட்டு மேலே வந்து மஞ்சத்தூள் போடணும், அந்த மாதிரி போடுங்கம்மான்னு டெய்லியும் கேட்பா. சரி இன்னைக்காவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்கு?
ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கான். இது எப்படின்னா இப்படி வந்து ஆட்டிடாதீங்க, மொபைலில் பட்டுரும். இந்த மாதிரி மொபைலில் வந்து கிளாஸ் இது லைட்டை ஆன் பண்ணிவிட்டு இது மேலே இப்படி வைக்கணும்.
எல்லா பேரும் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே. லைட் ஆஃப் பண்ணுமா?
ஆஃப் பண்ணுங்க.
லைட் ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணிருங்க.
ஆ. வருமா? கீழே குனிஞ்சு பாருங்க. அவந்திகா எப்படி இருக்கு? அம்மு எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
அவந்திகா.
திரும்ப ஒன்று போடுமா?
எப்படி மஞ்சத்தூள் டப்பாவே காலி பண்ணிடுவீங்களா?
ஈவோ. செம்ம போது. தெம்பு போடுங்கம்மா.
ஆ, மஞ்சத்தூளே காலி ஆக்கிடுவீங்க போல. போங்க போம்மா. ஆ, அவ்வளோதான் போங்க, முடிஞ்சு எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம். கிளம்புங்க.
சூப்பர்.